பெயரிலே 2021 நாங்கள் ஒரு அமைப்பாக உருக்கொண்டு செயல்பட துவங்கினோம். எங்களுடைய அரசியல் பின்புலம் என்று எடுத்துக்கொண்டால், நாங்கள் தமிழகத்தில் பிரபலமாக அறியப்பட்ட மக்கள் கலை இலக்கிய கழகம் என்கிற அமைப்பினுடைய, இடதுசாரி அமைப்பினுடைய கட்சியிலே முழுநேர ஊழியர்களாக செயல்பட்ட தோழர்கள். நான் என்னுடைய வயது வந்து 38. ஏன் 38 நான் சொல்றேன் அப்படின்னா, நான் இந்த எம்எல் அரசியலுக்கு வந்தது 16 வயசு. கல்லூரி காலத்தில் கல்லூரிக்குள்ள நுழையும் போதே ஒரு போட்ட சிவப்பு சட்டை இது. அப்படி ஒரு ஒரு துடிப்புள்ள ஒரு இளைஞனாக நான் உள்ள என்ட்ராகி இன்று ஒரு ஆய்வு குழுவை நாம் உருவாக்க வேண்டும், அதை ஒரு அமைப்பாகவும் அமைப்பு நடைமுறையோடும் அந்த ஆய்வு என்பது இணைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வருவதற்கு இவ்வளவு நாட்கள் ஆயிருக்கு. மிகப்பெரிய போராட்டங்கள், தோழமை படுகொலைக்கு எதிரான நிறைய உட்கட்சி போராட்டங்கள், கசப்பான அனுபவங்கள், மீள முடியாத உளவியல் சிக்கல்கள், இவையெல்லாம் வார்த்தைகளாக இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பேசினா விடிய விடிய பேசணும், அவ்வளவு இருக்குது இதுல. பட் அதெல்லாம் நாங்கள் தாண்டி வந்துட்டோம். அது ஒரு வகையில் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. மீண்டு வர முடியாத தோழர்களுடைய பட்டியலும் என்னிடம் இருக்கிறது. இன்னமும் அவர்கள் அங்கேயே தேங்கி நிற்கிறார்கள். எப்படி அவர்களை மீட்டெடுக்க போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் மீண்டவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அப்படி மக்கள் கலை இலக்கிய கழகத்திலே செயல்பட்ட போது எங்களுடைய திசை வழி என்பது ஏற்கனவே ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய ஆவணங்கள், அது அதனுடைய அரசியல் திசை வழியை ஒரு கட்சி வழி நடத்தும். சோ எங்களுக்கு அது எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்களாம் வந்து கேடஸ் அப்படிதான், நீட்னா பாஞ்சிருவோம் அந்த மாதிரி வச்சுக்கோமே. ஒரு கம்யூனிஸ்ட் இளம் என்று பயம் கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, தோழர் நாளைக்கு போராட்டம் அப்படின்னா உடனடியா ரெடி ஆயிருவோம்ல. ரிமாண்ட் ரிமாண்ட் அதெல்லாம் அப்புறம் தான். அதுல அப்படி ஒரு ஒரு போராட்ட வாழ்க்கை மட்டும்தான் கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்தது. தொண்டர்கள் இன்னமும் கூட கம்யூனிஸ்ட் இயக்கத்துல நீங்க அப்படி பார்க்க முடியும். முதல்ல அவர்களுக்கு மார்க்ஸ் எங்கல்ஸ் மூலதனம் தெரியுதோ இல்லையோ, அநீதிக்கு எதிரானவர்கள் கம்யூனிஸ்டுகள். இதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. இதுல. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த சமூக அமைப்பு மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்கிற அந்த ஒரு உயரிய லட்சியத்திற்காக நாம் போகும்போது நம்முடைய இலக்கை நோக்கி நாம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம் அல்லது வெற்றியை ஈட்டி இருக்கிறோம் என்கிற அந்த கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக நிற்கிறது. ஒரு நியாயமான கேள்வி தானே. ஒரு பொருளை பயன்படுத்தணும் அப்படின்னா ரிவ்யூ கேட்கிறான் கூகுள்ல. ஒரு கூகுள்ல ரிவ்யூ போட்டு போங்க சார், இப்ப ரிவ்யூல எல்லா ஷாப்லையும் வச்சிருக்கோம். ஒரு பெட்டி கடைக்கு போனா கூட ஒரு ரிவ்யூ போட முடியும். நீங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய ரிவ்யூவும் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். சோ இந்த ரிவ்யூ வந்து ஒரு வகையான பாசிட்டிவ் ரிவ்யூ தான். இதில் கம்யூனிஸ்டுகளை நிராகரிப்பது அல்லது கம்யூனிஸ்டுகளை விமர்சிப்பது, விமர்சனத்துக்கு உள்ளாக்குவது என்கிற அந்த கோணத்தில் இது இல்லை. இது ஒரு நேர்மறையான முறையில் ஒரு உரையாடலாக நாம் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் நம்ம வந்து இதை தொடங்கணும். அதுல இன்றைய தனிச்சிறப்பான நிகழ்வு என்பது அம்பேத்கரும் இந்தியாவில் பாட்டாளி வர்க்க ஜனநாயக புரட்சியும் என்கிற தலைப்பு தான். இது ஆனந்த் டெல்தும்பே அவர்கள் எழுதிய The Iconoclast Reflecting Biography of Doctor Baba Saheb Ambedkar அப்படின்ற நூலை பற்றிய ஒரு திறனாய்வு, ஒரு உரையாடல் தான். அது எங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட நேரம் 1 மணி நேரம், உங்கள் அனைவருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நேரம் 1.5 மணி நேரம். ஸோ இப்படிதான் இந்த நிகழ்வு என்பது ஒரு உரையாடலாக முன்னெடுக்கப்படணும். இந்த ரெண்டு செப்பரேட்டா இருக்கிறதே நாங்க ரொம்ப ஆக்வர்டா யோசிச்சோம். இது எப்படி இப்படி வந்து நாங்க தனியா நீங்க தனியா அப்படி வந்து இருக்க வேணாம், ஒரு உரையாடல் ஒரு பரந்துபட்ட தளத்தில் எடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பகால வரிசை செயல்பாடுகளே கிளப் ஹவுஸ் மெத்தடை வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸ்பீக்கர்ஸ் வந்து யார் வேணாலும் வரலாம், இல்ல யார் வேண்டுமானாலும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்கிற முறையில தான் அந்த உரையாடல்கள் முழுக்க திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி நாங்கள் அந்த மக்கள் கலை இலக்கிய கழகத்திலே செயல்பட்ட போது அதனுடைய தலைமை குழு, அதில் ஏற்பட்ட பிரச்சனை, அதனுடைய ரொம்ப பிரபலமாக அறியப்பட்ட தலைவர் tholar Maruthaiyan அவர்களுடைய கடிதம், அதற்கு பிறகு அந்த இயக்கம் மிகப்பெரிய அளவிலே வெளிப்படையாக ஒரு பிளவு, அதற்கு முன்னும் நிறைய பேர் போயிருக்கிறாங்க, அதெல்லாம் பேசப்படவில்லை அல்லது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இல்லை. ஒரு மிக பிரபலமான ஒரு tholar பிரிந்து போனார் அல்லது வெளியேறி விட்டார் அப்படிங்கும் போது அந்த இயக்கம் வந்து ஒரு பெரிய ஒரு ஷேக்கிங் வந்து சந்தித்தது. ஆனால் அதுக்கு முன்னாலே கட்சிக்குள்ள நிறைய உட்கட்சி போராட்டங்கள்லாம் நடந்திருக்குது அதுல. சோ அதை பேசுவதற்கான இடம் இது இல்லை அப்படின்றதுனால நம்ம அதை கடந்துடுறோம். அதுல அதற்கு பிறகு நாங்கள் 2021 நான் வந்து அப்போ தனிப்பட்ட முறையில தான் நான் என்னுடைய வாசிப்புல இருக்கிறேன். அதுல சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்கள் திருச்சிக்கு வந்து சந்தித்து பழைய அனுபவங்களை எல்லாம் கேட்டு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்லாம் அதுக்குள்ள போகுது நிறைய. இது அமைப்பு ரீதியான சிக்கலா அல்லது அரசியல் கோட்பாட்டு தளத்தில் நடக்கக்கூடிய சிக்கலா, அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த அமைப்புடைய பிளவா அப்படின்லாம் பேசும்போது ஒரு நீண்ட உரையாடல். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேருக்கு மேல பேச ஆரம்பிச்சோம். சுமார் ஒரு 6 மாத காலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல நிறைய கூட்டங்கள், நிறைய உரையாடல்கள், நெடுநேர இரவு நேர உரையாடல்கள் இப்படின்னு நீண்ட கூட்டங்கள் நடத்தப்பட்டுதான் ஒரு கட்டத்திற்கு மேல் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஆய்வு பண்ணி தான் அப்படின்னு. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி மற்ற கட்சிகள் வித்தியாசமான ஒரு கட்சி. இப்போ ரொம்ப பிரபலமாக அறியப்பட்ட எல்லா கட்சிகளுமே ஏதோ ஒரு போராட்ட பின்புலத்திலிருந்து ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்து எழுந்திருக்கும். ஒரு உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துக்கோங்க, இல்ல தலித் பாந்தர்ஸ் கட்சி அமைப்பை எடுத்துக்கோங்க, இன்னும் பல்வேறு அமைப்புகள் எல்லா இடங்களையும் நம்ம நிறைய கட்சிகளை சொல்லலாம். இந்த கட்சிகள் எல்லாமே ஏதோ ஒரு போராட்ட சூழலில், ஏதோ ஒரு அடக்குமுறை காலத்தில் அந்த அடக்குமுறை எதிர்த்து உருவான இயக்கமா இருக்கும், அல்லது ஒரு பிரச்சனையை எதிர்த்து உருவான இயக்கமாக இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தின் அடிப்படையில் அது தனக்கான திசை வழியை தீர்மானித்துக் கொண்டு மேலிருந்து கீழே இருந்து கட்சி கட்டுகின்ற முறையை கொண்டிருக்கூடிய ஒரு இயக்கம் தான் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த இயக்கங்கள் கீழிருந்து மக்களிடமிருந்து உருவான கட்சி, மக்கள் தலைவர்கள் அப்படி கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ரெண்டுத்துக்குமே வேற வேற சினரியோஸ் இருக்கு அதுல. சோ ரெண்டும் வளர்ச்சி வேகமும் வேறவா இருக்கும், ரெண்டினுடைய இதுவும் வேறவா இருக்கும். சோ இப்படிப்பட்ட சூழலில் ஒரு கட்சியாக நாம் இல்லாவிட்டாலும் கூட இப்ப இளம் கம்யூனிஸ்ட் கழகம் என்று ஏன் வைத்தோம்? அது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு பிரிவு வச்சிருக்கலாம். எம்எல் குழுக்கள்ல லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம், நிறைய குழுக்கள் இருக்கிறாங்க. அது ஏன் ஒரு குழுவாக நாம் டிக்ளேர் பண்ணல அப்படின்னா, ஒரு நாம் எடுக்கக்கூடிய இந்த ஸ்டாண்ட் வந்து நடைமுறையோடு நிறைய உரசி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தீர்க்கமான முடிவுகள் என்று நமக்கு முன்னோடிகளாக இருந்த தோழர்கள் அறிவித்தவை எல்லாம் இன்றைக்கு காலாவதியாகிவிட்டன. அந்த எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றத கடுமையான வார்த்தையாக எடுத்துக்கொண்டாலும் சரியாதான் உண்மை. பல குழுக்களுடைய நிலைப்பாடுகள் அல்லது ஆயுத போராட்டம் பற்றிய அல்லது இந்திய சமூகத்தில் இந்திய அரசமைப்பு பற்றிய அவர்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு என்னவா இருக்குது அப்படின்னா நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்களா அது மாறிடுச்சு. அதுல அந்த தோழர்களிடமே ஒரு விதமான நம்பிக்கையின்மை கூட இருக்கலாம், அல்லது போகிற திசை வழி தெரியல, வேலை செஞ்சதுல போயிட்டே இருப்போம் அப்படின்னு எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருப்பது என்கிற ஒரு போக்கு வந்து இருக்குது அதுல. அப்ப அது தீர்க்கமாக இதைத்தான் செய்ய போகிறோம் என்கிற என்ன மார்க்சியம் அப்படிப்பட்டதுதான். அதுல மார்க்சியத்துக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு பார்வை இருக்கிறது. அந்த அந்த வர்க்க பார்வை, இன்னும் சமூகம் பற்றிய ஆழ்ந்த புரிதல், மற்ற எல்லா அரசியல் கட்சிகளையும் காட்டிலும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் சமூகத்தை பற்றிய ஆழ்ந்த பார்வை, அது விஞ்ஞானபூர்வமான பார்வை என்று நாம் சொல்லுகிறோம், பெருமை பெற சொல்லுகிறோம் அதுல. அப்போ நமக்கு அப்படி ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு பார்வை வேண்டும் என்கிற முறையில தான் அந்த கற்றல் வெளியை நாங்கள் சில மாறுதலுக்கு உள்ளாக்கி எல்லோரும் உரையாடுவது என்கிற முறையில அந்த அமைப்பு சுவர்களை நாங்கள் வந்து தகர்த்தோம். முதல்ல இந்த அமைப்பு சுவர்களை தகர்க்கும் போது ஒரு பதட்டம் இருந்தது இல்ல, நீங்க வந்து எங்களை அட்டாக் பண்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழருடைய கட்சி அல்லது அவருடைய செயல்பாடுகளை பற்றி பேசும்போது முதல்ல ஒரு பதட்டம் வரும். இவங்க நம்ம கட்சியை தான் அட்டாக் பண்றாங்க அப்படின்னா முதல்ல அந்த டயலாக் வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் அவங்க சொன்னேன். எல்லா கட்சிகளையுமே இருக்குது. நீங்க திமுக போய் ஒரு விஷயத்த பேசினாலும் முதல்ல அப்படிதான் இருக்கும். ஒருவேளை நெருங்கி பழகிய நண்பர்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த உரையாடல் கொஞ்சம் தன்மையா நடக்கும். அல்லது என்ன தோழர் சொல்லுங்க தோழர், ஆமா இல்லையே அப்படி இல்லையே அப்படி இல்லையே அப்படின்னு ஒரு ரொம்ப நெருக்கமான அந்த உரையாடல் அல்லது தோல்விகளை அல்லது பலவீனங்களை பலத்தை வச்சு பேசும்போது அந்த உரையாடல் நேர்மறையாக நகர்வது என்பது ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த உரையாடல் நடக்குது. அது பெரும்பாலும் கான்பிடன்ஷியலாக வச்சுக்கிறாங்க. ஒரு திறந்த வெளியில் ஒரு கிளப் ஹவுஸ் மாதிரியான ஒரு உரையாடல்களில் அவர்கள் வந்து தங்களை முழுவதும் வெளிப்படுத்திக் கொள்வது அல்லது தங்களுக்குள்ள சிக்கலை வந்து பேசுவது என்பதை கவனமாக தவிர்க்கிறார்கள். அதுக்கு அந்த அமைப்பு முறை அல்லது அந்த அந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து மிகப்பெரிய தடையாக இருக்குது. ஆனால் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நாம் பேச வேண்டியிருக்குன்னு புறநிலை நம்மை நிர்பந்திக்குது. இது வந்து இளம் கம்யூனிஸ்ட் கழகத்தினுடைய விருப்பமோ அல்லது வியூகமோ கிடையாது. பெரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஃபார்ம் பண்ணல நாங்க. புறநிலை நம்ம தள்ளுது. அப்படி நாம் இந்த புறநிலைக்கு முகம் கொடுக்காவிட்டால், இந்த சிக்கல்களை நாம் வெளிப்படையாக பேசாவிட்டால் மாறி வரக்கூடிய சூழலில் கம்யூனிஸ்டுகள் எங்க இருப்பாங்கன்னே தெரியல. இன்னைக்கு குறைந்தபட்சம் வந்து அகில இந்திய அளவிலே பிஜேபிக்கு மாற்றாக ஒரு ஆல்டர்னேட் எதிர்கட்சி என்கிற ஒரு அந்தஸ்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இருந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கு அந்த இடத்துல இல்ல. நம்ம ஒரு தேர்தல் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கள போராட்டம் என்கிற வகையில் அப்படி இந்திய அரசை உலுக்கக்கூடிய வகையில் போராட்டத்தை நம்மளால் நடத்த முடியுதா? அப்படிப்பட்ட போராட்டங்கள் நம்முடைய தலைமையில நடக்குதா அப்படின்னா அப்படியும் குறைவு தான். நிறைய போராட்டங்கள் கட்சிகளுடைய பங்களிப்பு அல்லது அவர்களுடைய கான்ட்ரிபியூஷனோட நடக்குதே தவிர தன்னெழுச்சியான போராட்டங்கள் தான் மிகப்பெரிய நடக்குது. டெல்லியில் நடந்த விவசாயிகளுடைய போராட்டமாக இருக்கட்டும், தமிழகத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு போராட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டால் திட்ட வகைப்பட்டு ஒரு கட்சியினுடைய தலைமையால் வழிநடத்தப்படுகின்ற போராட்டங்களுக்கும் மக்களுடைய தன்னியல்பான எழுச்சி அத்தகைய போராட்டங்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஏன்னா அதுல வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக பங்கெடுக்கிறார்கள். அதுல வந்து அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளே கற்றுக்கொள்ள வேண்டிய அளவிற்கு அவர்கள் பல முன்னுதாரணங்களை படைக்கிறார்கள். இரவு பகலாக சமைக்கிறாங்க, எப்படி ஃபேஸ் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்றது, எந்த ரோட பிளாக் பண்ணணும், எதை ஓபன் பண்ணணும், ஃபண்ட் எப்படி ரைஸ் பண்ணணும், வில்லேஜ்ல யார் யாரெல்லாம் இருக்கணும், யார் யாரெல்லாம் உள்ள போகணும், ரிமாண்ட் பண்ணா என்ன பண்ணணும், ஊருக்குள்ள ரைடு வந்தா எப்படி தப்பிக்கணும், இதெல்லாம் நீங்க வந்து கற்பனை கெட்டாத வகையில் மக்கள் வரலாற்று படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதான் உலகம் முழுக்க நடந்திருக்கு. இருந்தாலும் நாம் வெகுவாக பின்தங்கி இருக்கிறோம். மக்கள் வந்து நம்மளை தாண்டி போறாங்கன்றது நல்லா தெரிஞ்சுது. அதாவது நான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்கு முன்னணி படையாக இருப்பது, முன்னணியில் இருப்பது அப்படின்றத தாண்டி மக்கள் வந்து முன்னாடி போயிடுறாங்க. நாம பல நேரங்கள்ல என்ன சொல்றது, கூட கூட நம்ம நடக்க முடியல, நம்மளோட ரொம்ப வேகமா போறாங்க. இந்த பதட்டம் எங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்குது. சோ இதற்கு ஒரு இதை வந்து நம்ம சீரியஸா இதை எடுத்து ஆகணும் அப்படின்ற முறையில தான் நம்ம வந்து பண்றோம். அந்த உரையாடல்களில் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளை சார்ந்த, இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் தொடர்ந்து வந்து எங்களோட பயணம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக 2 ஆண்டுகள் இந்த ஆய்வுக்குழுவில வந்து நாங்க ஒரு ஆய்வுக்குழுவை அமைத்து இந்திய சமுதாய பொருளாதார பற்றிய பல்வேறு விவாதங்கள், ஒரு இடைக்கால அறிக்கையெல்லாம் சப்மிட் பண்ணோம். அதெல்லாம் நீங்க வெப்சைட்ல நீங்க பார்க்கலாம். அதுல அந்த அந்த ஆய்வுகள் ஒரு குறிப்பிட்ட அளவை நெருங்கி கொண்டிருக்கும் போதே அந்த ஆய்வுக்குழுவில் முக்கியமான அந்த பணியை செய்து கொண்டிருந்த தோழர் ஒரு 2வது 3வது முறை அவருடைய இருதய அறுவை சிகிச்சையின் போது அவர் இறந்து விட்டார். அது ரொம்ப எதிர்பாராத விதமாக அந்த சம்பவம் நடந்து போனது. அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் ஆயிடுச்சு. அந்த முக்கியமான தோழர் தான் அதை எழுதிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அப்படி ஒரு ஆபரேஷன்ல இறந்து போனதுக்கு பிறகு அந்த இறப்பினுடைய கூட்டத்துல தான் அப்படி ஒரு டிஸ்கஷன் வருது, இனிமே என்ன செய்ய போறோம், இப்ப கேள்வி வந்துருச்சு அதுல. சோ அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்வது என்கிற ஒரு சிக்கல். அப்ப தொடர்ந்து இதை நாம் முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு அது ஒரு பிரச்சனை ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பக்கம் வெளியில புறநிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்துத்துவ சக்திகளுடைய எழுச்சி அப்படிதான் சொல்லணும். இந்தியாவில் இது எதிர்ப்புரட்சிக்கான காலம் போல இருக்கும். அப்படி அவர்கள் அரசியல் ரீதியில் தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டே இருப்பதும், தங்களுடைய வன்முறை கரங்களை எல்லா தளங்களிலும் அவர்கள் நீட்டுவது, இந்தியாவினுடைய எல்லா ஜனநாயக நிறுவனங்களையும் கைப்பற்றி கொண்டு RSS உள்ளிட்ட சங் பரிவார கும்பல்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்று சொல்லப்போனால் அவர்கள் தான் மேல்கை எடுத்திருக்கிறாங்க. ஜனநாயகத்துக்கான குரல்கள் என்பவர்கள் சிறுபான்மையா இருக்கிறவங்க. இந்த சிறுபான்மை நமக்குள்ள பேசிக்கிறோம். பேஸ்புக்ல பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் பேஸ் வச்சு ஒரு சர்க்கிள் ஃபார்ம், ஒரு அல்காரிதம் இருக்கு. நம்ம எல்லா தோழர்களுக்குமே தெரியும். நாம் எதை விரும்புகிறோமோ அந்த போஸ்ட் திரும்ப திரும்ப சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். ஒரு 10 கம்யூனிஸ்ட் தோழர்கள் நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல வச்சிருக்கிறோம், 4 மார்க்சிஸ்ட், 4 பெரியாரிஸ்ட் தோழர்கள் இருந்தாங்கன்னா நமக்கு வர போஸ்ட் எல்லாமே அவங்களுடைய போராட்டங்கள் செய்திகளா வரும். நம்முடைய உளவியல் எப்படி இருக்கும்? மிகப்பெரிய புரட்சியில இருக்கிறவங்களுக்கு நம்ம நிறைய போஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. அந்த அமைப்புல அந்த ஆர்ப்பாட்டம், இந்த அமைப்புல இந்த ஆர்ப்பாட்டம். கொஞ்சம் இந்த இணைய இந்த இந்த தொழில்நுட்பத்திலிருந்து கொஞ்சம் விலகிட்டு தெருவில் இறங்கி நடந்து பார்த்தோம்னா நம்ம யாருன்னு கேட்கிறாங்க. அப்படிதான் இருக்குது யதார்த்தம் இருக்குது. இப்ப கோடிக்கணக்கான மக்கள், இதுதான் பிரச்சனை. 140 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த 140 கோடி மக்களில் இடதுசாரிகள் எத்தனை பேர்? நான் வந்து அதுக்கு அப்படியே பேரலா இருக்கணும் அப்படி சொல்ல வரேன். நாம அரசியல் ரீதியில் எங்க இருக்கிறோம், அரசியல் ரீதியாக நம்முடைய கருத்துக்கள் எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன, இப்படி பல்வேறு கேள்விகள் எல்லாம் மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்குது. இந்த பிரஷர் தான் எங்களை ரியாக்ட் பண்ண வச்சிருக்குது. சோ அப்படி ஒரு காலகட்டம் தேர்தல் அப்படின்றது நாங்கள் உங்களுக்கு தெரியும், மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய ரொம்ப புரட்சிகரமான ஒரு முழக்கம் என்று சொல்லப்பட்ட ஒரு முழக்கம், ஓட்டு போடாதே புரட்சி செய் என்கிற முழக்கம். ஆனால் நாங்கள் 2024 தேர்தலிலே திருமாவளவனுக்காக பிரச்சாரம் செய்தோம். சிதம்பரத்தினுடைய வீதிகளிலும் தோழர் ரவிக்குமாருக்காக வேலை செய்தோம். இது இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்காக திண்டுக்கல், மதுரை இப்படி உள்ளிட்ட எல்லா பகுதிகளிலும் நாங்கள் போய் தேர்தலுக்காக வேலை செய்தோம். தேர்தல் பிரச்சாரத்திலும் நாங்கள் ஈடுபட்டோம். இல்ல, ஏன்னா காலம் வேற வழி இல்லை, ஒன்றும் நிறுத்திருச்சு எங்களை, அப்படிதான் சொல்லணும் அதுல. அப்போ உள்ள நடந்த ஆய்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்பேத்கர் இந்திய சமூகம் பற்றிய ஆய்வு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது ஏற்கனவே இருந்த அந்த ஐவகை சமூக அமைப்பு, சமூக மாற்றம் பற்றிய கோட்பாடுகள் இவையெல்லாம் கேள்விக்குள்ளாகின்றன. மீண்டும் நாங்கள் மார்க்ஸை தான் வாசிப்போம். ஏல இருந்து தொடங்குவோம், ஏபிசிடியே படிச்சோம், இங்கிலீஷ் தான் வரல, ஏபிசிடியா படிப்போம், திரும்ப மார்க்ஸ்ல தான் தொடங்கணும் முதல்ல. அப்ப மார்க்சுடைய எழுத்துக்களுக்கும் அம்பேத்கருடைய எழுத்துக்களுக்குமான உறவு தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அப்ப ஐரோப்பிய சமூகத்தை அவர் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டிருந்தாலும் இந்தியா என்பது அவருடைய அஜெண்டாவில் இல்லை. ஆனால் அஜெண்டாவில் இல்லாவிட்டாலும் கூட இந்திய சமூகம் பற்றிய மார்க்சுடைய பல்வேறு எழுத்துக்கள், அவர் வந்து நியூயார்க் டெய்லி ட்ரிபியூன் எழுதின கட்டுரைகள், குரூன்ரிச, இப்படி பல்வேறு நீங்க எல்லா இடங்களையும் எடுத்தீங்கன்னா இந்திய சமூகம் பற்றி அவருடைய எழுத்துக்களும் அம்பேத்கருடைய இந்தியா பற்றிய ஆய்வுகளும் பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக்கா இருக்கும். ரெண்டு பேருமே ஏதோ பக்கத்துல பக்கத்துல பேசிட்டு எழுந்த மாதிரி ஒரு உணர்வெல்லாம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அதுல. ஏன்னா ஒரு பக்கம் போர்ஷன் தானே நம்ம படிச்சோம், ஆப்போசிட் சைடு நம்ம படிக்கல. ஏன்னா அது மீது ஒரு கருத்தியல் இல்லாம எப்பொழுதுமே இருக்கும், அதுல ஒரு அலர்ஜி இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து போஸ்ட் மாடர்னிசம், அதெல்லாம் அடையாள அரசியல். இந்த அடையாள அரசியல்ங்கிற வார்த்தையும் போஸ்ட் மாடர்னிசம்ங்கிற வார்த்தையும் வந்து எங்களை தவிர வேற யாரும் பேசியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நான் அவ்வளவு அதிகமா பேசியிருக்கோம் அதை பற்றி. ஆனால் இன்றைக்கு சமூகத்தினுடைய போக்குகள் அல்லது இங்க நிகழ்ச்சி நேரலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது நாம் எங்கெல்லாம் தவற விட்டோம் என்கிற அந்த புள்ளியை வந்து நாங்க கண்டுபிடிச்சோம். சோ இங்க எங்கெல்லாம் நம்ம லாகிங் ஆயிருக்கோம், இதெல்லாம் நடந்திருக்கு, இது நம்முடைய தவறு மட்டும் தானா, ஏற்கனவே நம்ம ஆளுங்க அதே தப்பு தான் பண்ணியிருக்காங்க சப்செட்ல. அப்ப இருந்து இந்தியாவுடைய விடுதலை போராட்டம் என்பது காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்கும் போது இந்த காலனி ஆதிக்கத்தை எதிர்த்த தோழர் செல்வி அவர்கள் தன்னுடைய உரையிலே சொன்ன மாதிரி பை பர்த்தாவும் ஆர்கானிக்காவும் வந்து யார் ப்ராலடேரிட்டா இருக்கிறான், பாட்டாளி வர்க்கமாக யார் இருக்கிறார்களோ அந்த மக்கள் பெருந்திரளாக இணைக்கப்படவில்லை. பீமா கோரேகான்ல என்ன நடந்தது? அவர்கள் யாருக்கு எதிராக படையெடுத்தார்கள்?
மகர்களுடைய படை மராத்திய பேஷ்வா படையை வீழ்த்துகிறது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி தான். ஆனால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியில நாம நிக்க வேண்டிய இடம் அங்கான நின்னது இங்கே. ஏன் தலைகீழாக இருந்தது இந்தியா? இப்ப கம்யூனிஸ்ட் அகிலம் எடுத்த முடிவுக்கு மாறாக இங்க வேற ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. இந்த வர்க்க அணி சேர்க்கை என்கிற விஷயம் இந்தியாவில வேற ஒரு கலர்ல நடக்குது. அப்ப இந்த சேஞ்சஸ் எப்படி புரிஞ்சுக்கிறது? இது எல்லாத்துக்குமே அம்பேத்கருடைய லைட் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது. ஒருவன் வர்க்க ரீதியாக மாறலாம், வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இன்னைக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்துறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு சொல்றேன். ஒரு நிறுவனத்தை நடத்தலாம், நான் ஒரு மல்டி மில்லியனரா கூட இருக்கலாம். நாளைக்கு காலையில என்னுடைய நிறுவனம் நொடித்து போனால் நான் நடுத்தருக்கு வந்துடுவேன். ஒரு மிடில் கிளாஸ் ஆயிடுவேன், அல்லது ரொம்ப ஒரு ஏழை அப்படின்னு நான் வந்து ஒரே செகண்ட்ல அப்படி ஒரு நிலைக்கு வந்துடலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தாழ்த்தப்பட்டவனாக பிறந்து ரொம்ப கடினமாக உழைத்து பிராமணனாக மாற முடியுமா? கடினமாக உழைத்து குறைந்தபட்சம் ஒரு சூத்திரசாலியாக ஒரு ஆண்ட பரம்பரையாக மாற முடியுமா? என்ன வேணா ஆர்டர் சொல்லுங்க, ஒரு 10 கொலை பண்ணுமா சொல்லுங்களேன். ஒரு தலித் என்பவன் 10 கொலை செய்தால் ஆண்ட பரம்பரையா போஸ்டிங் கொடுத்தரலாம் அப்படின்னு ஏதாவது இருக்குதா? இல்ல. சரி, பிராமணனா வருவதற்கு என்ன செய்யறது? ஒரு 100 புக் படிச்சிடலாமா? இன்னும் வந்து அர்ச்சக பயிற்சி பெற்ற மாணவர்கள் தெருவில் தான் நிற்கிறாங்க. உண்மையா பொய்யா? அப்ப இந்தியாவில் வர்க்கம் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், வர்க்க ரீதியாக எப்படி வேணா அந்த ஃப்ளோ இருக்கலாம். நீங்க நேற்று தரகு முதலாளியா இருக்கலாம், நாளை நீங்க தெருவுக்கு வரலாம். ஆனா நேற்று பிராமணனாக இருந்தவன் அவன் கால் வைத்து கஞ்சிக்கு வழி இல்லைனாலும் சாவு வரைக்கும் பிராமணன் இருபிறப்பாளன். இது மாற்றவே முடியாது இந்திய சமூகத்தில். அப்ப இது ஒரு மிகப்பெரிய சிக்கல். எங்கு போனாலும் சாதி வந்து குறுக்கிட்டு இருக்கிறது. கீழ்வெண்மணியிலே நடந்தது சாதிய போராட்டமா வர்க்க போராட்டமா? நிறைய கிளப் ஹவுஸ் விவாதங்கள்ல இது ஒரு இது மாதிரி விஷயங்கள் பேசும்போது இது வந்தது. நடந்தது என்ன போராட்டம்? நிச்சயமாக அது கூலி உயர்வுக்கான போராட்டம் தான், யாருக்குமே அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா கோரிக்கை டிமாண்டா இருந்தானே, அரைப்படி நெல்லுக்காக அவர்கள் கூலி உயர்வு கேட்கிறார்கள், அவ்வளவுதான். எரிக்கப்பட்டது அத்தனை பேரும் தலித். எப்படி நடந்தது? ஏன் அதுல சோகால் அந்த பிற சாதியினர் அதுல ஏன் நடக்கப்பட்ட, ஏன் அதுல வந்து இறக்கல? அதுல நான் இறக்கணும்னு நான் கேட்கல, நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். நான் அப்ப இது எப்படி நடக்கிறது அப்படின்னா, நீங்க இங்க வந்து கிளாஸ் அப்படின்ற அந்த வர்க்கம் என்பது அப்படி வந்து தெளிவாக இங்க வந்து சாதியால் பிரித்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த சுவர் என்பது மிக தெளிவாக கட்டமைக்கப்பட்டிருக்குது. அந்த கட்டமைப்பு என்பதை தான் அம்பேத்கர் வந்து டிஃபைன் பண்றாரு. எனவே நான் விரிவாக பேச விரும்பலை, தோழர்களுடைய நேரத்தை நான் வந்து அதிகமாக எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சோ இப்படி அம்பேத்கருடைய தொடர்ச்சியான ஆய்வுகள் எல்லாமே மார்க்ஸ் முன்வைத்த இந்தியா பற்றிய மதிப்பீடுகள், இந்தியா பற்றிய மதிப்பீடுகளில் நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது ஆசிய பாணியிலான சொத்துடைமை வடிவங்கள் பற்றி, ஆசிய கொடுங்கோன்மை அப்படின்றது, ஆசிய பண்டை உற்பத்தி முறை, இப்படி பல்வேறு வாக்கியங்களில் அவர் தெளிவாக ஐரோப்பிய சமூகத்திற்கு அவர் சொன்ன விஷயங்களே அவர் இங்க வந்து அவர் பொறுத்தல தெளிவாக ஆசிய அப்படின்னு ஒரு கமா போட்டுறாரு அந்த இடத்துல. அந்த கமாவை தனியா பிரிச்சு தான் காட்டுறாரு.
அப்ப அதுக்கு பிறகுதான் நிலப்பிரபுத்துவம் மற்ற விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து டிஃபைன் பண்றாரு. அப்போ இந்த ஸ்பெஷலா இங்க ஒண்ணு இருந்தது அப்படின்றது அன்றைக்கு அவர் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ளவில்லை. ஆனால் நம்முடைய சமகாலத்தில் அம்பேத்கர் அவர்கள் அந்த ஆய்வுகளை செய்திருக்கிறார். அவருடைய நூல்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து அவருடைய தொகுதி நூல்கள் இருக்குது. அவற்றை எல்லாம் நாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கணும் நாம் சொல்றோம். சோ இன்றைக்கு இந்த நிகழ்வுக்காக நாம் கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்வதற்கான காரணம், இந்த நூல் வந்த பிறகு தோழரும் சிவகுமார் தோழரும் நாங்கள் எல்லாம் படிச்ச உடனே ஷாக் ஆகி போன்ல தான் பேசிக்கிட்டோம். என்ன தோழருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தோழர் திருமாவளவன் அவர்கள். தோழர் திருமாவளவனுக்காக நாங்கள் அரசியல் வேலை செய்திருக்கிறோம். தோழர் திருமாவளவனோடு நேரடியாக பேசுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருந்ததுனால நான் 2-3 முறை அவரோட இதை பற்றி பேசுவதற்கு முயற்சி செய்தேன். அவரு தொடர்ந்து வேலைகள் இருந்தாலும் பேச முடியல. ஒரு முறை இதை ஓப்பனாவே பேசினாங்க. தோழர் என்ன தோழர் இப்படி பிரச்சனையா இருக்குது, இதை எப்படி வெளியிட்டீங்க அப்படின் போது, இந்த தோழர் நான் ரிவ்யூ படிச்சேன், ரிவ்யூ தான் படிச்சேன், புக் படிக்கல. அந்த ஆடியோ கூட நீங்க கேட்கலாம், இன்னும் கூட இணையத்துல அது அவைலபிளா தான் இருக்கு. நான் அந்த நூலை படிக்கவில்லை அவர் சொல்லிட்டார். நான் நூலை படிக்கல, தோழர் ரவிக்குமார் இன்னும் வேற யாரோ சிலர் தான் படித்திருக்கிறார்கள், நான் படிக்கவில்லை என்பதை அவர் சொல்லிட்டார். ஆனால் அதுக்கு பிறகு இந்த அப்பயே எங்களுக்கு அந்த நிறுவல் இருந்தது. நாங்கள் ஒரு கடிதமும் அவர் கொடுத்தோம். அதுல என்ன டிஸ்பியூட்ஸ் இருக்குது, இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்றத பத்தி நாங்கள் ஒரு கடிதமும் ஐசிஎல் சார்பில் கொடுத்திருந்தோம்ல. நான் படிச்சு கண்டிப்பா பேசுறேன் தோழர் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப எங்க சிக்கல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அடுத்த உடனே அடுத்த நிகழ்வு இன்னைக்கு காலை ஒரு நிகழ்வு, வழக்கறிஞர் அணியுடைய முயற்சியால் தோழர் ரஜினிகாந்த் அவர்கள் முயற்சியால். தோழர் ரஜினிகாந்தை பற்றி நான் குறிப்பிடணும்ல, தோழர் ரொம்ப நெருங்கிய தோழர் தான் எனக்கு. நாங்கள் 2024 ஒரு சம்பவம், 2024 சிதம்பரத்துல வந்து நாங்கள் ஒரு உறுதிமொழி ஏற்ற ஒரு நிகழ்ச்சி வந்து நாங்கள் நடத்தணும்ல. தோழர் சிவகுமார் உட்பட இன்னும் பல்வேறு வங்கி ஊழியர் தோழர்கள் வந்து கலந்துட்டாங்கல்ல. அம்பேத்கரை நாங்கள் இந்தியாவுடைய ஜனநாயக புரட்சியில முக்கியமான தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு ஈவெண்ட் பண்ணி 2024 ஏப்ரல் 14 வந்து அந்த ஈவெண்ட் நடந்தது, சிதம்பரத்தில் நடந்தது அந்த ஈவெண்ட். அது ரொம்ப ஒரு முக்கியமானது. சீன கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி சன்யாட்சனுடைய புதிய மூன்று மக்கள் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு அவரை ஒரு தலைவராக வந்து எப்படி அது ஏற்றுக்கொண்டதோ அப்படி அம்பேத்கரை வந்து கம்யூனிஸ்டுகள் கருத வேண்டும் அப்படின்னு ஒரு உறுதிமொழி ஏற்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு தலைமை உரையாற்றியவர் தோழர் ரஜினிகாந்த் அவர்கள். தோழர் ரஜினிகாந்த் அவருடைய அரசியல் பின்னணி தெரியும் நம்ம எல்லாருக்கும். அவருடைய முன்முயற்சியில இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்தது. உண்மையிலே நான் காலையில அங்கதான் இருந்தேன். ரொம்ப டைம் ஆனதுனால நான் பாதியிலே வந்துட்டேன். டெல்டா பேரோட பேசிட்டு இருக்கும்போது நான் வர மாதிரி ஆயிடுச்சு. சரி என்ன பேசுறான்னு கேட்கலாம் தான் போனா என்னால கவனிக்க முடியல. இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்காக வர மாதிரி ஆயிடுச்சு. சோ எதற்காக நாம் இந்த குறிப்பிட்ட நூல் பற்றி பேச வேண்டும் முடிவெடுத்தோம் அப்படின்னா, இது அம்பேத்கர் பேரனுக்கும் அம்பேத்கரின் மாணவர்களுக்கும் இடையிலான உரையாடல். நாங்கள் அம்பேத்கரின் மாணவர்கள். இதை சொல்லிக் கொள்வதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏனால் ஒரு மாணவனாக இருந்தால் அம்பேத்கரை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த விஷயத்தை நாங்க கிளப் ஹவுஸ்ல நிறைய பேசும்போது கேட்டிருக்காங்க. மார்க்சியத்தை மெனக்கிட்டு படிக்கலாங்க, அம்பேத்கர் டைம் கிடைச்சா ஒரு நாள் புக் படிங்க, அம்பேத்கரை படியுங்கள் என்று நாங்கள் சொல்லும் போது எல்லாமே தோழருடைய எதிர்வினை என்னவா இருக்கும், அல்லது கம்யூனிஸ்ட் பின்புலம் கொண்ட தோழருடைய எதிர்வினை என்னவா, நான் அவரை பத்தி ஒரு 2 புக் படிச்சிருக்கேனே, அவர் இப்படி சொல்லியிருக்காரு, இவர் இப்படி சொல்லியிருக்காரு, இப்படிதான் இருந்தது இல்ல. மார்க்சியத்தை பற்றி வாழ்நாள் முழுவதும் படிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் கம்யூனிஸ்டுகள்.
அதுக்கு நிறைய சிலபஸ் தான் இருக்குது, ட்ரைனிங் மெத்தட்ஸ் இருக்கு, பிகினிங் லெவல் லெசன்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் PhD லெவல்ல போகணும்னா நிறைய ஆய்வு நூல்கள் இருக்கு. இப்படி மார்க்சியத்துக்கு ஒரு பெரிய இது இருக்கு. ஏன் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டு அம்பேத்கரை தெளிவாக தீர்க்கமாவே படிக்கலாமே அப்படின்லாம் பேசும்போது எல்லாரும் வியப்பா தான் பார்ப்பாங்க. எது அப்படி அவ்வளவு அந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்குதா? அதுதான் அந்த உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு என்பது. அவரு அந்த அளவுக்கு மெனக்கெட்டு படிப்பதற்கு அம்பேத்கர் என்ன இருக்குது அப்படின்றது, என்ன இருக்குன்னே தெரியாமலே அவர் மனநிலை சொல்றேன் நான். அப்ப என்ன இருக்கிறது என்பதை ஆய்ந்து படித்து புரிந்து கொள்வது உண்மையிலேயே இந்திய சமூகத்தில் சாதி ரீதியான பிரச்சனைகளுடைய தீவிரத்தை உணர்ந்து கொண்ட மனிதர்கள் யாராக இருந்தாலும் அம்பேத்கர் கட்டாயம் படிப்பாங்க. இன்றைக்கு கூட MP அவர்கள் கீதா அவர்கள் பேசக்கூடிய உரைகளை சொன்னார்கள். அவர்கள், நான் ஒரு நல்ல வாசிப்பாளர் தான் இருந்தாலும் எனக்கு அம்பேத்கரை படித்து தெரிந்து கொண்டதை விட நான் போராட்டங்களின் வாயிலாக தான் அம்பேத்கரை பற்றி நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னா. அன்றாடம் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்க்கும்போது அவர் ஒரு பிசி கம்யூனிட்டியிலிருந்து வராங்க, அவங்களே மேடையில சொன்னதான் சொல்றாங்க. சோ அவர் வாசித்து தெரிந்து கொண்டதை விட போராட்ட காலத்தில் இந்த பிரச்சனைக்கு இப்படி எடுக்கிறாங்க, அந்த அம்பேத்கர் தோழர்கள் போராடுறாங்க, அந்த பிரச்சனை அப்படின்னு போது அது என்ன பிரச்சனை, ரிசர்வேஷனா, அந்த பிரச்சனை, எந்த உள்ளீடு என்ன இப்படி. அப்ப என்ன சொல்றாரு அம்பேத்கர், என்ன சொல்றாரு, இப்படித்தான் அவர்கள் அம்பேத்கரை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் ஒரு தொடர்ச்சியாக கற்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அப்ப இந்திய சமூகத்தை உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற விரும்புகின்ற தோழர்கள் கட்டாயமாக அம்பேத்கருடைய எல்லா ஆய்வுகளையும் ஆய்வு கட்டுரைகளையும் நீங்க படிக்கணும். அவர் ஒரு ஆய்வு மாணவனாக இருந்தது தொட்டு அவர் கடைசியில் அவர் இறக்கின்ற வரை அவர் ஒரு முக்கியமான வேலையை பார்த்திருக்காரு. அது என்ன வேலை அப்படின்னா, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு மெத்தட் தான் அது. சமூகம் பற்றிய கோட்பாட்டு பணி இருக்கு இல்லையா, அதை நம்முடைய அரசியல் அமைப்பு நடைமுறையோடு இணைப்பது, இது ஒரு முக்கியமான ஒரு வேலை. கோட்பாட்டு பணியை நடைமுறையோடு இணைப்பது அம்பேத்கர் செய்தது அதுதான். அதனாலதான் இன்னைக்கு அம்பேத்கர் என்கிற முழக்கம் மிகப்பெரிய ஒரு முழக்கமாக பேசப்படுகிறது. அவருடைய எண்ணிக்கை இல்லையா, அம்பேத்கருக்கு எத்தனை லட்சம் தொண்டர்கள் இருந்தார்கள், அவர் எத்தனை லட்சம் வாக்குகள் வாங்கினார் அப்படியா, அவருடைய எலக்ட்ரல் ரிசல்ட்ஸ் நீங்க எடுத்து பாருங்க. அரசியல் நிர்ணய சபைக்கான தேர்தலில் அவருடைய கட்சி, அவருடைய இதெல்லாம் எவ்வளவு மோசமான நிலை. சென்னையில வந்து 2 தொகுதி இருந்தாங்க, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு தொகுதி. அவர் ரொம்ப மோசம். அவர் வந்து உள்ள மெம்பரா கூட அவர் இண்டக்ட் ஆக முடியாத அளவுக்கு தான் அவருக்கு இருந்தது. அப்ப என்ன ரிசல்ட் அப்படின்றது முக்கியம் இல்ல, அவருடைய கோட்பாட்டு பணி தான் இங்க முக்கியம். ஒரு லெனின் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாரோ அந்த வேலையை அம்பேத்கர் செய்திருக்கிறார் இல்லையா? நான் லெனினோடு ஒப்பிட்டால் உடனே கோச்சிக்காதீங்க. நான் சொல்வது என்னன்னா, அவ்வளவு டெடிகேஷனாக ஒரு சமூகத்தில் 20 கோடி மக்களை நீங்கள் தீண்டத்தகாதவனாக இவ்வளவு இழிநிலையில் வைத்துக் கொண்டு எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் இந்த சமூகம் எப்படி வாழ முடியுது அப்படின்னு அவர் கேட்கிறார். ஒரு அறச்சீற்றம் அவர்கிட்ட இருக்குது. இந்த அரசு கடைசி தீண்டப்படாதவன் கொல்லப்படும் வரை அவனை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கும். வேங்கை வேலருக்கு அது உண்மையா இல்லையா? ஒரு மனிதன் மாண்போடு வாழ்வதற்கே இங்க மிகப்பெரிய சவால் தொடர்ச்சியாக நடக்குது. காவல், அதுக்கு முன்னாடி இருந்த பெரம்பலூர் நடந்த ஒரு கொலை, காவலரே கூட்டிட்டு போயிட்டு கழுத்த பெரிய பெரிய பிரச்சனை, காவல் முற்றுகையிடப்பட்டது, நிறைய லிஸ்ட் போட்டோம்னா பெரிய லிஸ்ட் தான். கண் முன்னால் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இது வந்து அவ்வளவு சீரியஸான பிரச்சனை இல்லை தொடர்ந்து ஒருத்தர் எப்படி சொல்ல முடியும்?
இப்ப வரலாற்றில் வந்து எஞ்சி இப்ப 2000 ஆண்டு காலமாக இந்த சாதிய சிக்கல் என்பது மிக தீவிரமடைந்திருக்கிறது அப்படின்னு நாம் பேசும்போது வரலாற்றில் எது எஞ்சி நிற்கும்? எஞ்சி நிற்குதுன்னா அதுதான் எசன்ஸ், அதான் சாரம். அப்ப இந்தியாவில் சாதி என்பதுதான் சாரமாக இருக்கிறது. இந்திய சமூகம் என்பது ஒரு சாதிய சமூகம். எனவே இந்த சாதி ஒழிப்பிற்கான பணியில் கம்யூனிஸ்டுகள் அக்கறை கொள்ள வேண்டும். அந்த அக்கறை தோழர் ஆனந்த் தம்பி அவர்களுக்கு இருக்கு. அவரும் கம்யூனிஸ்ட் தான். ஆனால் அவர் அம்பேத்கரின் பெயர். இளம் கம்யூனிஸ்ட் கழகமும் கம்யூனிஸ்டுகள் தான். ஆனால் நாங்கள் அம்பேத்கரின் மாணவர்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த உரையாடலை துவங்கி வைக்குமாறு முதல் பேச்சாளராக தோழர்.